நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தினால் நிறைந்திருக்க வேண்டுமே ஆனால் தேவன் சொல்லி எழுதப்பட்ட அவருடைய வார்த்தைகளை வாசித்து கை கொண்டு வாழ்வோமேயானால் ஆரோக்கியம், சுகம் எல்லாம் நிறைவாக இருக்கும். கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்திலே மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒன்று யோவான் ஒன்று நான்கிலே, உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி இவைகளை உங்களுக்கு எழுதுகிறோம். இதோ பரிசுத்த வேதாகமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவ வார்த்தைகள் எழுதப்பட்டிருக்கின்றன. தேவ வார்த்தைகள் பரலோக மன்னாவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இவைகள் நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை நிறைவாக்கும் என்று பக்தன் சொல்லுகிறான். இன்றைக்கு சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை, சமாதானம் இல்லாத வாழ்க்கை, நிம்மதியே எனக்கு கிடையாதுங்க அப்படின்னு சொல்லுகிற எத்தனையோ பேரை அனுதினமும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன் நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வழியாக நடந்து போய் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தினால் நிறைந்திருக்க வேண்டுமே ஆனால் தேவன் சொல்லி எழுதப்பட்ட அல்லது தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட அவருடைய வார்த்தைகளை வாசித்து கை கொண்டு வாழ்வோமேயானால் சந்தோஷம், சமாதானம், ஆரோக்கியம், சுகம் எல்லாம் நிறைவாக இருக்கும். இன்றைக்கு இவைகள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவாய் கடந்து வரட்டும். God bless you.